எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற மூணு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, டேய் பூர்ணிமாவை தான் தடவுன மாயாவை மாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நிக்சன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பூர்ணிமாவை ஹெட் மசாஜ் பண்ணி விடுறது, கட்டி பிடிக்கிறது, கண்ட இடத்துல தொடுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருந்தான். கேட்டால் சாங்கு நான் வந்து பண்ணுறேன் ஆடுறேன். உடனே அவனுக்கு முட்டு கொடுக்குறவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படத்தில் பார்த்தது இல்லையா, இப்படிலாம் வந்து டான்ஸ் ஆடிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்டா பிரபுதேவா ரோஜாவே வந்து அந்த ஒரு பாட்டுக்கு ஆடிட்டு அடுத்து வந்து வேலை வேலையை பார்க்க போயிடுவாங்க. இவங்க அதுவே திருப்பி திருப்பி காஜி பாட்டுக்காக எடுத்து எடுத்து மூணு பாட்டையும் சேர்ந்து ஆடிட்டு இருக்கானுங்க. இப்போ அடுத்த பாட்டு வந்து ஆரம்பிச்சிருச்சு, கட்டிப்பிடி கட்டிப்பிடிட்டாவான். சரியா? அதில் இந்த அம்மா வந்து சும்மா கட்டி பிடிச்சிட்டு அப்படியே பாட்டு வேறு சின்ன சின்ன பாடிக்கிறாங்க. கேவலமாக இருக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மாயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்தான் மாயா அப்படின்னு நழுவிட்டா. பார்த்தீங்களா இல்லையா? எத்தனை பேர் லைவ்ல பார்த்தீங்க? நிக்சன் வந்து செய்கிறத அப்படியே அவங்க பண்ணிவிட்டு அக்கா அப்படின்னு சொல்லிட்டு வரான். அவங்க அப்படியே இறங்கி போயிட்டு திருப்பி பூர்ணிமா பக்கத்தில் போய் படுத்துக்கிட்டாங்க. ஸோ நிக்சன் வந்து எல்லா இதுலேயும் கையில் வந்து ஜாலங்கள் வைத்திருக்கிறான் விரலில். அப்படியே வந்து மண்டையை கழுவுறதுல பெரிய பெரிய ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படித்தவனாக இருப்பான் போல தெரியுது. ஏன்னா அந்தளவுக்கு சீப்பாக ஒரு எச்சத்தனமாக ஒரு கேம் பிளேயர் அப்படின்னா கண்டிப்பாக நிக்சன் தான். கண்டிப்பாக இந்த வாரம் வெளியேறினா தான் உருப்பிடுவான். இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்ம அடுத்த வாரங்களில் வேறு மாதிரிலாம் பார்க்க வேண்டியிருக்கும். லைக் ஐஷு நிக்சன்லாம் தாண்டி இவன் வந்து இங்கே ஒரு படம் ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி பர்சனலாக எனக்கு ஃபீல் ஆகுது. இன்னும் அந்த படத்துக்கு வந்து நீங்கள் சென்சார் கட் பண்ணால் விட்டிங்கன்னா அந்த படம் இன்னும் வந்து விட்டு படமாக கூட மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் பிக் பாஸ் டீம் இந்த வாரம் பார்த்து செஞ்சு விடுங்க. அவனை டிக்கெட் கொடுக்குற பிளான்லாம் வந்து நிப்பாட்டிருங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், ஓப்பனாக இவ்வளோ காஜி பிடிச்சவொன்னே இந்த சீசனில் எந்த சீசன்லேயும் பார்த்தது கிடையாது. அசீம் சொன்ன மாதிரி என் தம்பி அசலே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அவன் கடிக்க மட்டும்தான் செஞ்சான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. ஸோ இது ஒரு பாயிண்ட். அடுத்து வந்து அர்ச்சனா விஜயவர்மா கிட்ட வந்து பேசும்போது விஜயவர்மா நேர்மை நியாயம் ஐயோ இன்னும் அர்ச்சனாவுக்கு தெரியாது நீ தான் மன்னன்ட்டு, மவனை தெரிஞ்சிச்சு இந்த மாதிரி பித்தலாட்டங்கள்லாம் உன்னை உரிச்சு எடுத்துருவா அவளே அப்படிங்கிறது தான். ஸோ அவன் சொல்கிறான், அர்ச்சனா நீ இங்கே வந்து யாரையும் நம்பி வரல அர்ச்சனா, இல்லை அது எனக்கு புரியறதுக்கே 2-3 வாரம் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. ஏன்னா முதல் நான் நம்பிட்டேன் சில பேரை நம்பி பாசம் வச்சதுலேருந்து கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏமா நீ பாசம் வச்சது ரெண்டே ரெண்டு பேர் தான், ஒன்று தினேஷ் மேலே, இன்னொன்று விசித்ரா மேலே. தினேஷ் வந்து உங்க கூட கரெக்டாக தான் இருந்தார். நீ தான் வந்து ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் பண்ண முடியுது, இன்னும் குரூப்பும் பேசிகிட்டு இருக்கான்னு சொல்லி நாமினேட் பண்ணி கேம் ஆட ஆரம்பிச்சேன். உடனே அவர் வந்து ஏதோ பண்ண உடனே அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாங்க. ஸோ அவங்களுடைய ஸ்டாண்ட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃப் கேம் பிளேயராக இருக்காங்க. அதுதான் கொஞ்சம் இடிக்குது. இப்போது அர்ச்சனாக்கு சப்போர்ட் இருக்குது, Archana is a wonderful player, அதெல்லாம் ஓகே. பட் ஸ்ட்ராங்காக கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு நபராக இல்லை. இப்போ கூட டிக்கெட் ஃபினாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான ஒப்பீனியன் வந்து அவங்க சொல்லவே இல்லை நம்ம அர்ச்சனா அவர்கள். ஏன்னா இது தப்பு அது தப்பு அப்படின்றத தாண்டி இங்கே வந்து நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு விளையாடலாம், உங்கள் இதுதான் கேம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு அண்ட் கேங் பேசுனதை விமர்சித்தாங்க. ஆனால் பூர்ணிமா அண்ட் மாயா பேசுனதை விமர்சிக்கவே இல்லை. அது கொஞ்சம் அவங்களுக்கான அந்த ஒரு சேஃப் கேம் வந்து காட்டுது அப்படிங்கிறது தான். பட் இது தப்பு இல்லை, நியூட்ரலாக போயிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். But it's not a winning quality அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு அந்த ஒரு விஷயம் மட்டும். அடுத்து கொஞ்சம் பிடிச்சிட்டாங்க இந்த பாயிண்ட்டை. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் பிக் பாஸ் வந்து வந்தது எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி எல்லாரையும் அப்படியே வேறு மாதிரி வந்துடலான்னு பார்த்தேன், கொஞ்சம் தாஜா பண்ணி. பட் இது வந்து நமக்கான கேமுங்கிறது அப்போ தான் தெரிஞ்சிச்சு. ஸோ இங்கே வந்து எல்லாம் எவனும் ஒன்று செய்ய மாட்டான், எல்லாம் வந்து அவன் கேம் தான் ஆடுவான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் நான் வந்து என்ன அனுபவம் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, ஒரு 15 வருஷம் கற்றுக்க வேண்டியதை இங்கே 100 நாளில் கற்றுக்கிட்டேன் அப்படின்றான். அப்போ விஜயவர்மா ஒரு உருட்டு விட்டுறான் பாருங்க. நான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நேர்மை அப்படின்னு கற்றுக்கிறேன், நான் என்னவா இருக்கேன் அப்படிங்கிறத நான் கற்றுக்கிறேன் அப்படின்றான். நீ என்னவா இருக்கியா? நீ சித்தாட்டங்காரன், சீட் பண்ணுறவன், ட்ராமா போடுறவன், காடை சுரண்டுறவன், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அப்போ இதை தான் நீ வெளியே பண்ணிட்டு இருக்கியாடா அப்படின்ற மாதிரி நமக்கும் வந்து தோணுச்சா இல்லையா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அர்ச்சனாவுக்கு உண்மையை தெரிஞ்சிச்சு, அவனை இவனை பொழந்து விட்டுருவா அப்படிங்கிறது தெரியும். இருந்தாலும் விஜயவர்மா வந்து பார்த்தீங்கன்னா நான் நேர்மை, நான் வந்து பெரிய அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கேன், உத்தமன் அப்படின்ற மாதிரி. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. அடுத்து இந்த கேம் ஸ்ட்ராட்டஜி பண்ணும் பொழுது இந்த புள்ளி கேங் டிஸ்கஸ் பண்ணுறது வரவே மாட்டேங்குது. மாயா வந்து நான் உன்னை தூக்குவேன், பூர்ணிமா வந்து நீ என்ன தூக்குவேன் அப்படின்றாங்க. என்ன தூக்குவேன்? சொம்பு தூக்குவேன் அப்படின்றது அவங்க பிளான். சரியா? இவங்க இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டு இருக்கானுங்க, விசித்ராவை போடணும், இந்த மாதிரி பண்ணணும், மாயா வந்து வேண்டாம் அப்படின்ற மாதிரி தினேஷ் சொல்றாரு. ஏன்னா பூர்ணிமா நிக்சனுக்காக விளையாடுவா, நிக்சன் பூர்ணிமா கூட விளையாடுவான், விச்சுமா பூர்ணிமாக்கும் நிக்சன் விளையாடுவாங்க. ஆனால் மாயா வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே கேமுக்கு போயிடுவாங்க, அவங்க யாருக்கும் ஃபேவர் பண்ணுற மாதிரி கேம் ஆட மாட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்ற மாதிரி தினேஷ் சொன்ன உடனே ஆமாம் இல்லை கரெக்ட் தான் அப்படின்ற மாதிரி விஷ்ணு கேட்டு அவர் அந்த அந்த பிளானை வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி எக்ஸிக்யூட் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. இது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்குங்க ஸ்ட்ராட்டஜி பிளானிங். ஸோ இதுதான் லைவ்ல நடந்தது. ஸோ மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்கள் வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணிருங்க. Thank you guys, good bye.